சுவாமியே சரணமையப்பா, ஹரிஹர சுதனே சரணமையப்பா, ஆபத் பாந்தவனே சரணமையப்பா, ஓம்கார ரூபனே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. என்னடா எடுத்தோடனே கோஷமெல்லாம் போடுறேன்னு நீங்க நினைக்கலாம். கார்த்திகை மாசம் ஆரம்பிக்க போறது இல்லையா? சோ இந்த கோஷம் எல்லா இடத்துலையும் பிரதிபலிக்க இருக்கு.
முந்தைய பதிவில்
ஐயப்பனுடைய கதையும் கேட்டாச்சு. இருமுடி கட்டி எதற்கு கொண்டு போகிறோம், சனியினுடைய பாதிப்புகளிலிருந்து எப்படி ஐயப்பன் தன்னுடைய பக்தர்களை காப்பாற்றுகிறார், இதெல்லாம் பார்த்தாச்சு. அடுத்ததாக நாம பார்க்க போறது
சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள்
செய்யக்கூடியது, செய்யக்கூடாதவை, இதை ரெண்டையும் பார்க்க போறோம். ஒரு மாலை போட்டா போதும், அதற்கு இன்னொரு மாலை அணியணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது.
துணையாக
அது உறுதியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். முக்கியமா மாலை போட்டதுக்கு அப்புறம் ஒரு மண்டலம் விரதம் இருக்கிறதும் சாத்தியம்தான். நம்மளுக்கு மனசுக்கு கட்டுப்பாடு இருக்கு, என்னால பண்ண முடியும் நினைக்கிறவர்கள் 48 நாள் விரதம் இருந்து, இல்லைன்னா மினிமம் 41 நாள் விரதம் இருந்து அந்த போகிற நேரத்துல மாலை அணிந்து கொண்டு போகலாம். அதே மாதிரி துளசி மாலையாக இருக்கும் பட்சத்தில் 108 துளசி குருக்கள் இருக்கணும். அப்படி இல்லைன்னா ருத்ராட்சம் 54 இருக்கிற மாதிரியும் ஐயப்பனுடைய டாலரும் அணிந்து கொண்டு அதை ஒரு நம்மளுடைய குருசுவாமி இடத்தில் கொண்டு போய் போடுறது, இல்லை நம்மளே வழிபட்டு கோயில்ல கொண்டு போய் போட்டுக்கிறது இல்லை சாத்தியம்தான். ஸோ முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த மாலையை ஒரு காலும் போயிட்டு வர வரைக்கும் கழற்றக்கூடாது, சுத்தமத்தமாக இருக்க வேண்டும். 2 நேரமும் குளித்து சுவாமி கும்பிடணும். முக்கியமா சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படிங்கிற கோஷத்தை பேசும்போதும் சரி, நம்ம கோஷம் எழுப்பும் போதும் அது உளப்பூர்வமாக நம்பிக்கையோட செய்யப்படுறதா இருக்கணும். 108 முறை காலையிலும் சாயங்காலமும் மந்திரங்கள் தெரிஞ்சா தாராளமா அஷ்டோத்திரம் சொல்லி வழிபடலாம். இல்லாதவர்கள் சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படிங்கறத 108 முறை சொல்லணும். அதுக்கப்புறமா ஒரு நேரம் சாப்பிடுபவர்கள், இல்ல பழங்களை மட்டுமே சாப்பிட்டு கொண்டிருப்பவர்கள், இல்லைன்னா 3 நேரமும் சாப்பிடுபவர்கள், இப்படி இதெல்லாம் உங்களுடைய வசதி பிரகாரம் நீங்க செஞ்சுக்கலாம். நம்ம எவ்வளவு தூரம் நம்மளுடைய உடலை வருத்தி மனதை சுத்தமாக வைத்துக் கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பலன் நிச்சயம். ஸோ 2 வேளை குளிக்கணும், அதுவும் பச்சை தண்ணியில தான் குளிக்கணும். சுடுதண்ணி வெது வெதுன்னு எல்லாம் போட்டெல்லாம் குளிக்கப்படாது. செருப்பு அணியக்கூடாது அப்படின்னு சொல்லுவா. ஆனா நம்ம ஒரு சேஃப்டி காஷனுக்காக சில வேலை செய்பவர்கள் செருப்பு அணியறது ரொம்ப நல்லது. கெமிக்கல் ஃபேக்டரியில வேலை செய்பவர்கள் கண்டிப்பா ஷூ அணியணும்னு இருந்ததுன்னா தயவு செய்து அணிந்து கொண்டு வேலை செய்யுங்கள். நம்ம இருந்தாதான் பக்தியே காமிக்க முடியும். புரியறது இல்லையா? பக்தியை காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளே இல்லாம போயிட்டோம்னா அது இருக்கப்படாது. ஸோ அதனால எல்லா கண்டிஷன் அப்ளை தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் நமக்கு அது சேஃப்டி காஷன், நம்மளுடைய உயிரை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் அதில் அடங்கி இருக்குன்னா கண்டிப்பாக அணிந்து கொள்ளலாம், தவறே கிடையாது. அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம், ஒருத்தரையும் தீங்காக பேசுவதோ பழி சொல்வதோ கோபப்படுதலோ புரியாமல் கத்துவதோ கூடவே கூடாது. இதை பண்ணவே பண்ணாதுங்க. சுவாமி மலைக்கு மாலை போட்டா நீங்கள்லாம் சுவாமி மாதிரி, அதற்கு சமமானவர்கள். உங்களை பார்த்து சுவாமி சரணம் அப்படின்னு சொல்றவாதான் அதிகம். அதனால ஒரு காலம் அந்த கோபத்தை அடக்கிக் கொள்ளுதல், நம்மை நாமே அடக்கிக் கொள்ளுதல் மிக அவசியம். அதனால ஒரு காலம் கோபப்படாதுங்கோ. கண்டிப்பாக முடிந்த அளவுக்கு எங்கேயாவது பஜனை வைக்கிறானா, அந்த வீட்டுல ஐயப்ப மலைக்கு மாலை போட்டிருக்கானா, அவ வீட்டுக்கு போய் தாராளமா ஐயப்ப பஜனை பண்ணலாம்.
அது மட்டும் இல்லை, மாலை போடாதவர்கள் வீட்டுல போய் சாப்பிட்றதுன்னா பால் பழங்கள் எல்லாம் எடுத்துக்கலாம், சாப்பாடு சாப்பிட வேண்டாம் சொல்லலாம். இல்லை அதை தவிர்க்க முடியாதது, அவங்க சுத்தமா தான் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சதுன்னா தாராளமா சாப்பிடலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி குழந்தைகளுக்கு நீங்க கொண்டு போய் போட போறீங்க அப்படின்னா துளசி மாலை போடுறது ரொம்ப நல்லது. அதுக்கு முதல் தடவை போறான்னா துளசி மாலை போடுறது நல்லது. முக்கியமா இந்த கன்னி ஐயப்பமார்கள் நீங்க தான் அதிகமா வேலை செய்யணும், நீங்க தான் அதிகமா பக்தியை காமிக்கணும்னு சொல்றது தவறு. ஏன்னா சுவாமிக்கு முன்னாடி அனைவரும் சமம் தான் இல்லையா? எத்தனை வருடம் போனாலும் எத்தனை எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலும் மனதளவுல எவ்வளவு தூரம் அவரை நம்புறோமோ அந்த அளவுக்கு பலன் உண்டு. அது குழந்தையானாலும் சரி, பெரியவர்களானாலும் சரி. அதனால முக்கியமா நான் சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவர்கள் தான் வேலை செய்யணும், நீ இதெல்லாத்தையும் பண்ணு, நீ இதெல்லாம் பண்ண வேண்டாம், நீ அமைதியா உட்காந்துக்கோ அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வருத்தி கொண்டு எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம புரிதலோட நம்ம வேலை செய்யறோமோ, இல்லை அதை பக்தியை காமிக்கிறோமோ, அவ்வளவுக்கு அவ்வளவு அவன் மனமிறங்கி வந்து சாஸ்தா நமக்கு அருள் புரிவான் அப்படிங்கிறது உண்மை. அதுக்கப்புறமா பெண்கள் மாதவிடாய் இருக்கும்போது தயவு செய்து வீட்டில் தங்க வேண்டாம், வேற எங்கேயாவது போய் தங்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கோங்க. அது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். அதே மாதிரி முக்கியமா ஏதாவது வீட்டுல காரியங்கள் நடக்கிறது அப்படின்னா அது அதாவது அந்த அது போய் அட்டன் பண்ணியே ஆகணும்னா குருசுவாமிகிட்ட போய் அதை மாலையை அழிச்சு வச்சுக்கலாம், தவறு கிடையாது. அந்த வருஷம் போக முடியாது துக்க காரியமா இருந்தா. அதே மாதிரி இப்ப குழந்தை பிறக்கிறதுன்னா நம்ம போய் பார்க்காம இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா பார்த்துதான் ஆகணும், அது என்னுடைய கடமை, நான் ஒரு தகப்பன் அப்படின்னு நீங்க நினைச்சா தாராளமா மாலையை அழிச்சு வச்சுட்டு நீங்க அதுக்கு போகலாம். அப்புறம் சாப்பிட்றதுல கண்டிப்பா நான்வெஜ் இருக்கக்கூடாது. சிகரெட் அந்த மாதிரி புகை பழக்கம் எல்லாம் இருக்கிறவா தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணணும். இப்பெல்லாம் கொஞ்சம் மாறி போச்சு, இதெல்லாம் பரவாயில்ல, இதெல்லாம் அப்ளிகபிள் தான் அப்படிலாம் சொல்லக்கூடாது. இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும் தான் சொல்றது. கெட்ட விஷயங்கள் எதுலையுமே ஈடுபடக்கூடாது. மனசுத்தம் ரொம்ப முக்கியம், உடல் சுத்தம் மட்டும் கிடையாது. குடிப்பழக்கம் இருக்கிறவா தயவு செய்து குடிக்காதுங்கோ, இல்ல மாலையே போட்டுக்காதுங்கோன்னு நான் சொல்லிடுவேன். அதை என்னால் அவாய்ட் பண்ண முடியாதுன்னா இதை அவாய்ட் பண்ணிடுங்க, அவ்வளவுதான். ரெண்டையும் செஞ்சோமானா தேவையில்லாத பிரச்சனைகளும் தேவையில்லாத தோஷங்களும் வந்து சேரும். முதல்லயே ஏகப்பட்ட பிரச்சனையில மாட்டின்னு இருக்கோம், இது வேற வந்து சேர்ந்துருத்துனா வேணுமா நமக்கு இந்த மாதிரி எல்லாம்? அவ பண்றா, இவா சொன்னா, இவா சொன்னா அப்படியெல்லாம் வேண்டாம். யார் சொன்னாலும் சில விஷயங்கள் நம்மளுக்கே தெரியும் இது தவறுன்னா அதை செய்யாதுங்கோ. அல்ல செஞ்சுதான் ஆவேன், என்னால இருக்க முடியாதுன்னா தயவு செஞ்சு மாலை போடாதுங்கோ, அவ்வளவுதான். ஸோ இதெல்லாம் ரெக்வஸ்ட் தான். பெருவழி பாதையில இப்பெல்லாம் இப்படி இருக்கான்னு எனக்கு தெரியல, ஆனா நாங்கெல்லாம் போயிருக்கோம். சின்ன குழந்தையில குட்டியா இருக்கும்போது 5 வயசுல நானும் என் தங்கையெல்லாம் எங்க அப்பாவோட போயிருக்கோம். பெருவழி பாதையில நடந்து போனோம். ஒரு இஞ்சி டீ தான் கிடைக்கும், பசிக்கிறது பசிக்கிறதுன்னு சொன்னாலும் ஒன்றும் கிடைக்காதாங்க. இப்போல்லாம் எவ்வளவோ கடைகள் வந்துருது. நான் குட்டி பொண்ணா இருக்கும்போது போயிருக்கேன். இருமுடி கட்டை நான் யார்ட்டையும் கொடுத்ததே கிடையாது. என் தங்கையாவது எங்க அப்பாட்ட கொடுத்துருக்கா, நான் கொடுத்ததே கிடையாது, வச்சுன்னு தான் போயிருக்கேன். ஐயோ அதெல்லாம் மறக்க முடியாத அனுபவம், இன்னும் எனக்கு கண்ணுக்குள்ள இருக்கு. இருட்டா இருக்கும். அப்போல்லாம் எந்த வசதியும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அப்போ அந்த டார்ச் அடிச்சு அடிச்சுட்டு இப்படியே போறது, எங்க எது இருக்குன்னே தெரியாது. பெருவழி பாதையில வேற நடந்து போனோம். இத்தனோடு குழந்தைகள் தான் இருந்தாலும் நாங்கள் நடந்து போனோம். அதெல்லாம் மறக்க முடியாத அனுபவங்கள். அந்த மாதிரியெல்லாம் நிறைய பேருக்கு நடந்திருக்கும் இல்லையா? அப்படியெல்லாம் இருந்தேன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
முக்கியமாக அன்னதானம் வழங்குதல் மிக சிறப்பு. இந்த காலகட்டத்தில் எவ்வளோ முடியுதோ அவ்வளவு அன்னதானம். இல்லைன்னா ஐயப்ப மலைக்கு மாலை போட்டிருக்கக்கூடிய சுவாமிகளை அழைத்து அவர்களுக்கு அன்னதானம் இடுதல் மிக மிக சிறப்பு. அதையும் பண்ணலாம். முக்கியமா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, ஒரு தென்னங்கன்று இல்லைன்னா மணி இருக்கு இல்லையா, அதை வாங்கி வச்சு பூஜையில வைக்கிறது. அதுக்கப்புறமா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அதை கொண்டு போய் செலுத்துறது. மனதார பிரார்த்திச்சுக்கணும். இருமுடி கட்டியாச்சு கிளம்புறா அப்படிங்கும்போது அதுக்கப்புறம் திரும்பி பார்க்க கூடாதுன்னு சொல்லுவா. அதே மாதிரி சொல்லிட்டு போக மாட்டா, போயிட்டு வரேன்னெல்லாம் சொல்லக்கூடாது. அப்படியெல்லாம் என்ன நம்ம என்ன பிக்னிக்கா போறோம் அப்படின்னா இதெல்லாம் எல்லாருக்கும் பொதுவாக தெரிஞ்ச விஷயங்கள். அதே மாதிரி தேங்காய் உடைச்சிட்டு போவா. அதே மாதிரி அங்கே போய் பம்பையில குளிக்கும் போது நம்மளுடைய முன்னோர்களை நினைச்சு ஈமக்கிரியைகள் செய்யற மாதிரி நினைச்சு அங்கே வழிபட்டுட்டு தான் அதுக்கப்புறம் மலை ஏறணும். அப்படி ஏறி 18 படியும் மிதிச்சு சுவாமியை கும்பிட்டதுக்கு அப்புறம் அந்த பிரசாதத்தோட திரும்பி வந்து விடலை தேங்காய் உடைச்சிட்டு வீட்டுக்குள்ள போகணும். அங்க போய் சுவாமியை கும்பிட்டு அப்பவும் வழிபாடு நடத்தணும், கற்பூர தீபம் காட்டணும். காட்டிட்டு குருசுவாமி சொல்லக்கூடிய மந்திரத்தை சொன்னதுக்கு அப்புறமா தான் மாலையை கழட்டணும். அதுக்கப்புறம் அதுக்கும் தீபாராதனை காட்டி தான் விரதத்தை முடிக்கணும். முருகனுக்கு இருக்கிற மாதிரியே அறுபடை வீடு ஐயப்பனுக்கும் உண்டு. அவை சொரிமுத்தையன் கோவில், அச்சன் கோவில், ஆரியங்காவு, குளத்துப்புழை, எருமேலி, சபரிமலை அப்படின்னு அறுபடை வீடுகள் இருக்கு. ஆதிமகா சாஸ்தா, தர்மசாஸ்தா, ஞான சாஸ்தா, கல்யாண வரத சாஸ்தா, சம்மோகன சாஸ்தா, சந்தான பிராப்தி சாஸ்தா, வேத சாஸ்தா மற்றும் வீர சாஸ்தா அப்படின்னு ஐயப்பன் 8 வடிவங்களை கொண்டிருக்கார். ஐயப்பன் வகுத்துள்ள 18 படிகளின் நெறிமுறைகளை பின்பற்றி யாரெல்லாம் நடக்கிறோமோ, அதை கடந்து சென்று ஐயப்பனை தரிசிக்கிறோமோ அவர்களுக்கு இந்த உலகில் எல்லாவித சம்பத்துகளும் சந்தோஷங்களும் நிலைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அனைவரும் இன்புற்று வாழ வாழ்த்துக்கள். இந்த கார்த்திகை மாதம் அமோகமான கார்த்திகை மாதமாக, ஆன்மீக கார்த்திகை மாதமாக, அஞ்ஞானத்தை விரட்டக்கூடிய ஞான கார்த்திகை மாசமாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.